வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரலை குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் குழந்தைகளை வந்து எப்படி ஹீல் பண்ணுறது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். நம்ம குழந்தை எப்படி இருக்கணும், அவங்க வந்து நல்ல பிரெயினியாக இருக்கணும், ஒரு நல்ல ஞாபக சக்தியோடு இருக்கணும், அவங்களுடைய எல்லா வகையான ச-, சத்துக்களும் தாதுக்களும் எப்பொழுதுமே வந்து பதப்படுத்தி இருக்க வேண்டும். அவங்க போகும்போது எந்த விதமான ஆபத்துகளும் மாட்டிக்க கூடாது. அதே மாதிரி நல்வழியில் செல்ல வேண்டும். அவங்க போற காரியங்கள் எதுவும் தடை இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி அடைய வேண்டும். இது வந்து எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை. இந்த ஆசையில தான் பாத்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா அது பிளாக் பண்ணும். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கையிலே நல்ல குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வல்லமை சார்ந்த குழந்தைகளை, அதே மாதிரி புத்தி கூர்மையில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இறைவன் படைப்பில் எப்படியோ அது வந்து அவ்வளோ சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இது காலப்போக்கில் வளரும் சூழ்நிலை, வளரும் நிலை, அவங்களுடைய கூட்டமைப்பு, அவங்க வளரக்கூடிய சைடு சைஸு எல்லாமே வந்து அவங்களுடைய குணாதிசயங்களை மாற்றும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் பிளேஸ்லேயே இருக்கக்கூடிய இடத்துல வளர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களோட எண்ணங்கள்லாம் நெகட்டிவ்லேயே போய் போய் அவங்களுக்கு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே இருப்பாங்க குழந்தைகள். ஸோ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எப்படி வளர்றாங்க, எந்த சை எந்த இடத்துல இருக்காங்க, வைப்ரண்டான ஒரு பிளேஸ்ல இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியெல்லாம் சூழ்நிலையில அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இருக்கும். தொடுவார் தொடுவதில்லை, விடுவார் விடுவதில்லை, கொடுப்பார் தடுப்பதில்லை, தடுப்போர் கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மாதிரி எங்க கெட்டு போறாங்க, எங்க கெட்டு போகுது எனர்ஜி அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால தான் நம் முன்னோர்கள் அழகாக healing அப்படிங்கிற வார்த்தை நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது குணமளித்தல், தமிழ்ல சொல்ல போனாக்கா அதுக்கான குணமளித்தல் ஒரு மருந்தாகவும் மகத்துவமாகவும் சொல்லாலும் செயலாலும் கையாலும் தகலாலும் நுகலாலும், நுகல்னா நம்மளுடைய நோக்கு வருமானம் சொல்லுவாங்க. இப்படி பல விஷயத்துல அவங்க healing கொடுத்துருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா விபூதி அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. விபூதி திருநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நேர கோயிலுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு, இப்ப உள்ளவங்களை சொல்லல, நம்ம முன்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாம் பக்தியோடு முக்தி ஆவார்கள், முக்தியோடு சக்தி ஆவார்கள், சக்தியோடு எல்லாம் தெரிந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீ நல்லா இரு அப்படின்னு. நல்லா இருன்னு சொல்லும் போது அவங்களோட முழு சக்தியையும் இந்த ஐவிரலால், ஐம்பூத விரல்களால், இங்க ஹேண்ட் சக்கராலால் நேரா இங்க வந்து விழும். நீ நல்லா இருப்பா, கையில வைப்பாங்க, நல்லா இருப்பா, வார்த்தை நல்லா இருப்பா, பார்வை நல்லா இருப்பா, சுவாசம் நல்லா இருப்பா. ஏன்னா சுவாசங்கிற உயிர்நாடியோடு அந்த உள்நோக்கத்தோடு சொல்லுவாங்கல்ல, அப்படியே உள்ளம் பூரித்து ஒரு அன்போடு சொல்லக்கூடிய வார்த்தை. ஏன் நான் இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, ஹீலிங்கிற வார்த்தை குணமளித்தல், சக்தி அளித்தல், சக்தியை பதப்படுத்துதல், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெடிடேஷன், தியானம் தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம், அதாவது மனதை. ஆவணங்கிறது வந்து நிறைய இருக்கும்ல, ஃபைல், கோப்புகள். அந்த மாதிரி நம்மளோட பிரெயின்ல நிறைய கோப்புகள் இருக்கும். அந்த கோப்புகள் என்னைக்குமே கோவப்படக்கூடாது, தீயா எரிஞ்சு அதில் கருகிடக்கூடாது. பதமாக ஒரு சாப்பாடு பானை இருக்கு அப்படின்னா சிம்ல இருந்துச்சுன்னா பதமாய் சோறு வடியும். அதிகமா வச்சுட்டீங்க பாட்டு இருந்தீங்கன்னா ஒன்று கருகும், இல்லைன்னா பொங்கி ஊத்திரும், இல்லைன்னா குழஞ்சி போகும். ஸோ சமசீர் எனர்ஜி இருக்கணும் இல்லையா, அதுதான் வந்து அப்படியே சொல்லுவாங்க. அப்போ தியானம் என்பது தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் ஆவணம். இங்கதான் இருக்கும் இந்த லகடத்துல. கோவப்படுவாங்களே சட்டுன்னு, அப்புறமேட்டுக்கு யோசிப்பாங்க, என்ன கோவத்துல ஏதோ சொல்லிட்டேன், சாரி மன்னிச்சுக்கோங்க, என்னன்னே தெரியல, கோபம் கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னாங்க. இந்த கண்ணை மறைச்சிருச்சுன்னு சொன்னால black sheet and black shield. அந்த ஷீல்டு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீட்டை கிழிச்சு போட்டுடலாம், ஷீல்டை உடச்சி தான் எடுக்கணும். அது ஷீட்டா ஷீல்டாங்கிறது நம்மளுடைய வாங்கிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இருக்கு. ஸோ இந்த இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு அடங்கும். ஸோ இந்த healing மெத்தட்ல நம்ம என்ன பண்றோம்னா, பெற்றோர்கள் healing மெத்தட் நிறைய இருக்கு. அதுல பெற்றோர்கள் ரத்த வலி பிள்ளைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளட் ட்ராக்ல இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி ஹீல் பண்றது, என்ன சொல்லி ஹீல் பண்றது, எதை வைத்து ஹீல் பண்றது, சொல்லாலா செயலாலா, சொல்வாக்கா சில செல்வாக்கா அப்படின்னு பார்க்க அப்படின்னா சொல்வாக்கே சிறந்தது. ஸோ அப்ப எப்படி அவங்களுக்கு பண்றது, இப்ப வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு எப்படி ஹீல் பண்றது, வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சூரியாஸ்திரம் விட்டமின் டி எப்படி நம்ம அந்த அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபார் healing. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நம்மளுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகள் இருக்காங்களே, பெற்றோர் தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைகள் அவங்கள வீட்டு இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன் இல்லையா, அதே மாதிரி அவங்களுக்கு முன்னாடி உட்கார வச்சுட்டு ஆஹ் நான் உங்களுக்கு நான் ஒரு சின்ன டெமோ காட்டுறேன். அவங்க தலையில வச்சுட்டு நம்ம எனர்ஜியே கொடுக்கணும். இதுக்கெல்லாம் நீங்க பெருசா தியானம் பண்ணணும், இல்லை பெருசா வந்து யோகா படிச்சிருந்தா தான் healing கொடுக்கணும் இல்லை. இந்த healing டெக்னிக் நம்ம பண்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சார்ஜ் பண்ணிக்கணும். ஒரு பவர் சென்ட் பண்றோம் ஹீலிங்னா நம்ம சார்ஜ் பண்ணிக்கணும்ல. சார் இந்த காலத்துல நான் எப்படி இந்த எனக்கு இவ்வளோ ஏஜ் ஆகுது, நான் இவ்வளோ ஏஜ் ஆகுது, நான் டைம் இல்லை, நான் எப்படி நான் தியானம் பண்றது, இந்த தீயா இருந்து கொடுக்கும் ஆவணத்தை பேலன்ஸ் பண்றதுக்கு தியானம் எப்படி உதவுகிறதோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பவரை ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நாள் இருக்காது. ஒரே ஒரு பவர் பாயிண்ட் அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நம்ம எப்படி நம்மளுடைய ஐம்புலன் பஞ்சபூதம்னு சொன்னோம் இல்லையா, பாப்பாவுக்கோ குழந்தைங்களுக்கோ அவங்க எத்தனை பத்து வயசுக்கு மேல அவங்க வந்து இங்க யாருக்கு வேணாலும் இந்த ஹீல் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கவங்களாம் அவங்களுக்கு இருக்கும் பகுப்பு. பத்து வயசுக்கு மேலதான் அவங்களுடைய மைண்டு டைவ் அடிக்க ஆரம்பிக்கும், டைவர்ஷன்ல போயிட்டு இருக்கும். ஸோ அப்போ அதை தான் நம்ம வந்து நேர்கோட்டுக்குள்ள போகணும். அவங்க கெட்ட வழியில போயிடாம, தவறான நோக்கத்துல போயிடாம, சூழ்ச்சிகளை மாட்டிக்காம, சூழ்நிலையில மாட்டிக்காம, இப்படி எல்லா வகையான சக்திகளும் நமக்கு ஒன்றிணைந்து ஒன்று கூறாய் எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் இங்க இருக்கு. டி டுவெண்ட்டிங்கிற ஏரியா இங்கதான் வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு சுழற்சி உருவான எப்படி இருக்கும் பாருங்களேன். ஒரு ஆஹ் காத்தடிக்கும் போது புயல் அடிக்கிற போது சுழற்சி அப்படிங்களா, அப்படி ஸ்டார்ட் ஆகி அப்படியே என்னாகும் பெருசா போகும்ல, அப்படி புனல் மாதிரி. அந்த மாதிரி எப்பொழுதுமே கேலக்சிக்கு ஒரு கனெக்ஷன் உண்டு. ஸோ ஒரு பெற்றோர்கள், இப்போ ஒரு அம்மா வந்து ஆஹ் பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்கலாம். ஒரு அப்பா வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்கலாம். ஒரு சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க தப்பா, இப்ப பெண்ணா பெண்ணுக்கு தான் கொடுக்கணும், ஆண்னா ஆணுக்கு தான், அப்படிலாம் கிடையாது. தாய் தந்தை அவங்க ரெண்டு பேர்ல யார் வேணாலும் கொடுக்கலாம். அவங்களுடைய மனதில் பதிய வைக்கக்கூடிய மைண்ட் செட், நீ நல்லா படி, நீ நல்லா மாட்டு, இதெல்லாம் வந்து நீங்க மனசுக்குள்ள எது வேணாலும் நினைச்சுக்கலாம். நீ வந்து இப்ப போற இந்த இந்த இன்டர்வியூல எல்லாம் நீ பாஸ் பண்ணணும், வெற்றி அடையணும், நீ ஒரு மிகப்பெரிய வெற்றியாளனாக வேண்டும், உலகம் போற்றும் பிள்ளையாக வர வேண்டும், இதெல்லாம் ஒரு பத்து வயசுலயே கொடுக்கும். இப்ப வயசு எனக்கு என்னோட குழந்தைக்கு கல்யாண வயசுல இருக்கு, யாருக்கும் கொடுக்கலாம். இப்ப கல்யாண தடை இருக்கா, உனக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கும், நீ ஆபீஸ்க்கு போறியா, நல்லபடியா நீ போயிட்டு வருவ, ஒரு நல்ல ஜாப் கிடைக்கலையா, நல்லபடியா ஜாப் கிடைக்கும், இப்படி என்ன வேணாலும் சொல்லி ஆசீர்வதிக்கலாம். தந்தை தாய்க்கு இப்படி ஒரு சக்தி உண்டு. அப்ப நீங்க ஒரு ஹீல் பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஃபீல் அப்படியே எடுத்து வச்சிடணும். எந்த ஃபீல்? என் குழந்தை நல்லா இருக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு ஃபீல் இருந்தா போதும். இப்போ ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். கையை நம்ம என்ன பண்றோம், இப்படி வச்சுக்கிறோம், கட்டை வரையில சேர்த்துக்கிறீங்க, அவ்வளவுதான். இப்போ நீங்க வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சார்ஜ் பண்ணணும். அதுக்கு ஒரு டிவைஸ் தேவைப்படுது. என்ன டிவைஸ்? எல்லாத்துக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய லெமன். இந்த லெமன்ல சிட்ரிக் இருக்கும், கரண்ட் இருக்கும், ஃபிரேஷன் இருக்கும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் இருக்கு. அதனாலதான் கடவுள் முன்னோர்கள் எல்லாம் சேர்த்து இந்த பழத்தை தெய்வீகமான பழம் என்று சொல்லியிருக்கிறார்கள், கனி. அதனால இனிமேல் செவந்து இருக்கும். வெளிநாட்டுல எல்லாம் இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பச்சையா தான் இருக்கும், அது எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனா இங்கே லெமன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன டைரக்ஷன்லாம் இருக்கலாம். நீங்க என்ன பண்ணீங்கன்னா அப்படி கையில அப்படி வச்சுக்கோங்க, சிம்பிள். அதை என்ன பண்றீங்கன்னா கை வச்சுட்டு இப்படி சேர்த்துட்டு உங்களோட தொப்புள் நாடியில இப்படி வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ஒரு பத்து இருபது வாட்டி மூச்சை இழுத்து விடுங்க, அவ்வளவுதான். மெல்லமா மூச்சை இழுத்து விட்ட பிறகு தலையிலேருந்து கால் வரைக்கும் நீங்க பேலன்ஸ் ஆகணும் இல்லையா? தீயா எரிந்து கொண்டிருக்கும் மாவனை, உங்களுக்கு எல்லா சக்தியும் இருக்கும் பிரபஞ்சத்துல. இந்த தலையிலேருந்து அப்படியே இழுத்து நம்ம சோலார் பிளக்ஸ் கொண்டாந்து நிறுத்திடும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் ஒன்றா இறங்கி இந்த இப்ப இந்த இந்த இடத்துல வந்து நிற்கும். எப்படி ஒரு சொட்டு தேன் வைக்கும் பொழுது எறும்பெல்லாம் அப்படி இருந்து நிற்கும், அந்த மாதிரி வந்து இப்ப எனர்ஜிலாம் இங்க நிற்கும், அவ்வளவுதான். இப்போ இந்த முத்திரை வந்து சம முத்திரை. இப்போ நீங்க சக்தியா இருப்பீங்க, தாய் இருந்தாலும் ஓகே, தந்தையா இருந்தாலும் சரி சக்தியா இருப்பீங்க. இப்ப ஹீலிங்கான ப்ராசஸ் வந்துரும். நீங்க ஒண்ணுமே இல்லை, சிம்பிள். இப்போ வந்து ஒரு குழந்தை உங்க வீட்டுல இருக்காங்க, பெரியவங்களா வேணா இருந்துட்டு போறாங்க, நீங்க தாய்க்கு அவங்க குழந்தை தான், சரிங்களா? இப்படி ஒரு கொஞ்ச நேரம் இப்படி வச்சுட்டு இப்ப நீங்க வந்து கிளென்ஸ் ஆயிடுவீங்க. உச்சி முதல் பாதம் வரை உங்களுடைய மனசு ஒருநிலைப்பட்டிருக்கும். ஏன்னா இது ஒரு பத்து இருபது வாரம் நீங்க மூச்சு இழுத்து விட்டுறீங்க பாத்தீங்களா? இதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்களை ஏற்ற மாதிரி உட்கார வச்சுக்கோங்க. ரெடியா உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நீங்க அடுத்து செய்ய போற விஷயம் என்ன தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி ஓங்காரம், இது யார் வேணாலும் செய்யலாம். ஓம் சொல்ல முடியாது எங்களால, நான் ஓம் சொல்ல மாட்டோம்னா வெறும் இம்மு மட்டும் சொல்லலாம். இம் என்ற நாதமே சக்தியின் பீடம். ஓம் சேர்ந்தால் ஓங்காரம். நீங்க ஓம் சொன்னாலும் சரி சொல்லாட்டினாலும் சரி இந்த மாதிரி ரீங்கரிக்க வேண்டும். அதான் healing எனர்ஜி. பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டைனமோ மாதிரி ஆயிடும். சிம்பிளா எப்படி ஒரு இருபத்தி ஏழு முறையோ ஒரு பத்து ஏழு முறையோ ஓம் சொன்னா போதும். எப்படி சொல்லணும்னா ஓம் ஓம் சொல்லும் பொழுதும் இந்த வயிறுல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஜவ்வுன்னு இருக்கும் அப்படியே. இந்த ஓம் சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களாம் ஏம் ஏம் இப்படியும் ஓம் சொல்ல முடியாதவங்க நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த ஓம் சொல்ல முடியலன்னு சொல்றவங்க எல்லாம் சரிங்களா? சரி, இதுவே போதுமான விஷயம். இப்படி பண்ண பிறகு இந்த லெமன் அப்படியே இருக்கட்டும், கையில வச்சுக்கோங்க. இப்போ உங்க குழந்தைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு மேக்னெட் மாதிரி, ஒரு டைனமா மாதிரி உங்க கண்கள், உங்களுடைய கைகள் healing ஹேண்ட்ஸா மாறி இருக்க நேரம் உங்க எண்ணத்துல அவங்க நல்லா இருக்கணும், அவங்க போற காரியம் நல்லா இருக்கணும், அவங்க லைஃப் நல்லா இருக்கணும். வேற எதுவும் பெருசா நீங்க கேட்க போடல. அவங்க என்ன அப்படிதானே ஒரு பெற்ற தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எந்த சூழ்நிலையும் மாட்டிக்க கூடாது, எந்த கெட்ட எண்ணமும் இருக்கக்கூடாது, நல்ல வழியோடு நடக்கணும், சொல் பேச்சு கேட்கணும், அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அன்போடு பண்போடு இருக்க வேண்டும், இவ்வளவு தானே இருக்கணும், வசதியோடு இருக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது. இதைத்தான் நீங்க மைண்ட்ல வச்சு அப்படியே பாஸ் பண்ணணும். இந்த healing ஹேண்ட்ஸ் அப்படியே கொண்டு போறது எப்படி? இப்பதான் உங்க பிள்ளைங்க அப்படின்னா இப்படி உட்காந்துக்கணும். நீங்க உட்காந்துட்டு இப்படி உட்காந்துட்டு இவங்க தலை தான் டி டுவெண்ட்டி, இந்த லெமன் இப்படி வச்சிருங்க. ஓகேவா? இப்போ நான் அதே ப்ராசஸ் தான், கையை வந்து சேர்த்துக்கிறோம், இந்த கையை கட்டை விரல சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். இப்படி வச்சுட்டு இந்த கட்டை விரல் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டும் சேர்த்து இது உங்களுடைய ஹார்ட்டை நோக்கி இருக்கணும். இந்த ரெண்டு கையும் ஒரு ஆண்டனா மாதிரி. அப்போ இப்படி வச்சுட்டு உங்க ஹார்ட்டை தூக்கி வச்சுட்டு திருப்பியும் அதே மாதிரி மனசால நினைச்சா போதும், சொன்னாலும் தேவையில்லை. இப்போ வந்து ஆண் மகனாக இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னாக்கா அவங்களை என்ன பண்ணணும், எந்த விதமான கெட்ட நோக்கும் இருக்கக்கூடாது, கெட்ட சவகாசம் இருக்கக்கூடாது, அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கணும், இவங்க போற இடையில எந்த காரிய தடையும் இருக்கக்கூடாது, வெற்றியாளனா இருக்கணும், உலகம் போட்ட அளவுக்கு அவங்க ஷைன் ஆகணும். இப்போ அவங்க என்ன தொழில் பண்றாங்க, என்ன விதமா படிக்கிறாங்கன்னு சில பேர் இருக்கும் இல்லையா, அதுல ஷைன் பண்ணணும். படிக்கிற குழந்தையா நல்லா படிக்கணும், வேலைக்கு போறவங்க நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆயிரம் வயசு ஆச்சுன்னா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், ஏன்னா பொண்ணு கிடைக்கணும். இதே ஒரே வார்த்தை தான், நம்ம என்ன நினைச்சாலும் அது மந்திரமே. நம்ம அந்த அன்போடு இது தாய் தந்தையருக்கு ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகும். ஏன்னா பெற்ற பிள்ளைகளை அவங்க வந்து விந்துநாதத்தோடு கனெக்ட் பண்றாங்க இல்லையா, அது வந்து அன்போடு போய் சேரும், ஈஸியா போய் சேரும். குழந்தைங்களுக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இது வந்து மேக்சிமம் இந்த மெத்தட் செட் ஆகாது. ஸோ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா பத்து வயசுக்கு மேல இதை எப்பெல்லாம் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சும்மா ஜஸ்ட் நம்ம என்ன பண்றோம், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகாது, மூணு நிமிஷம் ஆகாது. ஃபர்ஸ்ட் நம்ம நான் சொன்ன மாதிரி சார்ஜ் பண்ணிக்கணும். ஓங்காரம் சொல்லும் பொழுது நம்ம சார்ஜ் ஆகிக்குவோம். அதே எனர்ஜியோட அப்படியே வச்சுட்டு அவங்க நல்லா இருக்கணும், நல்ல மெமரி இருக்கணும், நல்லா படிக்கணும். சில பேர் டல்லா இருப்பாங்க, நீ நல்லா வந்துடணும். சில பேர் பயந்தாங்குழியா இருப்பாங்க, நல்லா தைரியமா இருக்கணும். இப்படி நீங்க கொடுக்கக்கூடிய சத்து சத்தமா சக்தியாகி அந்த குழந்தைக்கு போய் சேரும். ஏன்னா லெமனை மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க, இது என்ன கொடுக்குறீங்களோ அதை பத்து மடங்கு சக்தியாக உள்ள தள்ளும். அதனாலதான் இந்த லெமன் வந்து பல காரியங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திருப்பியும் செஞ்சு காட்டுறேன். லெமனை திருப்பி இப்படி வச்சிருங்க. இந்த ரெண்டு கை நான் உங்களுக்கு எழுதிருக்கேன், ஜஸ்ட் பாருங்க, திருப்பி சொல்றேன். கையை திருப்பி இப்படி வச்சுக்கிறோம். இந்த கை நீங்க ஹீல் பண்ண தெரியுதுப்பா. ஆஹ் இப்படி வச்சுட்டு இருக்கும்போது இந்த கை உங்களை நோக்கி இருக்க வேணும். அதுதான் இப்படி வைக்கிறது. ஸோ இது வந்து இப்படி இருக்கணும். அதாவது இப்படி இருக்கிறது, இப்படி வந்து நம்மளை நோக்கி இருக்கணும், யார் கொடுக்குறாங்களோ. ஸோ அப்போ என்ன பண்ணணும், இந்த லெமன் இப்படி வச்சு பண்றீங்க, அவ்வளவுதான். லெமன் கிடைக்கல லெமன் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணலாம். நல்ல சில பேர் ஸ்படிகம்லாம் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, கிறிஸ்டல்ஸ் போட்டிருப்பாங்க, கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணலாம். ஜாதிக்காய் யூஸ் பண்ணலாம். எல்லாத்தோட பெஸ்ட் லெமன் தான். ஒருவேளை கிடைக்கல, லெமன் கிடைக்கலன்னா எப்படி சார் பண்றது, கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒண்ணுமே கிடைக்கலையா வில்வம் யூஸ் பண்ணுங்க. ஆஹ் இந்த மாதிரி வில்வ இலை ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கும் வில்வம் வெல்வோம் என்று சொல்லும். ஸோ இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணி பாருங்களேன். நிறைய healing மெத்தட்ஸ் இருக்கு. குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும்னாக்கா இந்த இடத்துல ஒரு டி டுவெண்ட்டி பாயிண்ட் ஒன்று சுழண்டுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இங்க ஒன்று சொல்லணும், ஹார்ட்ல ஒன்று சொல்லணும், இது வயிற்றுல ஒன்று சொல்லணும். இது மாதிரி செவன் சக்ராஸ்ல அது பின்னி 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 என்ன போகும், இங்க வந்து நிற்கும் மூளை. எனக்கு அறிவு கெட்டிய வரை நான் சிந்தித்தேன், அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று மறைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏதோ ஒன்று தான் நெகட்டிவிட்டி. ஸோ இப்படி பண்ணும்பொழுது அவன் உடம்புல எந்த நெகட்டிவிட்டியும் இருக்கக்கூடாது. இப்போ நீ healing பண்ணி முடிச்சிட்டீங்க இல்லையா, பெற்ற குழந்தையா இருந்தாலும் healing பண்ணும்போது அவங்களோட நெகட்டிவிட்டி அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ என்ன பண்ணணும், உப்புல கை கழுவிட்டு நம்ம உடனே குளிச்சிடணும். இது வந்து பண்றதுக்கு முன்னாடி குளிச்சிருக்கணும், அதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டு வாட்டி குளிக்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் முடிச்ச பிறகு நீங்க அட்லீஸ்ட் உப்புல மட்டும் நீங்க க கையை கழுவிட்டு போனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை நல்ல டைம் இருக்கும். healing பண்ணும்போது நீங்க குளிச்சிருக்கணும். ஏன்னா நீங்க சுத்தமா இருக்கணும், அதி சுத்தமா ஆதி சுத்தமா இருக்கணும், பிரணவ தேகமா இருக்கணும், சரிங்களா? ஸோ தாய் செய்யலைன்னா தந்தை செய்யலாம், தந்தை செய்யலைன்னா தாய் செய்யலாம். குழந்தைகள் வந்து ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்படி பண்ண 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 உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். சில பேருக்கு இந்த பாத்தீங்கன்னா அன்கனெக்டிவிட்டி இருக்கும். இது போக போக அன்பு பாசம் இந்த குடும்பத்துல சண்டையே இருக்காது மேக்சிமம். ஸோ சில பேர் வந்து யாரோ சொன்னாங்கப்பா நான்லாம் வந்து உட்கார மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அன்போடு பண்போடு சொல்லி வைங்க. இந்த healing உங்க குழந்தைங்களோட வாழ்க்கையை வேற லெவல்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி அமையும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. சப்போஸ் எந்த குழந்தையுமே உங்களுக்கு வந்து ஒத்து வரல, ஆஹ் இது வந்து தேர்ட் ஆப்ஷன், ஒத்தே வரல, ஹீலிங்க்கெலாம் ஒத்துக்க மாட்டாங்கப்பான்னா அவங்க தூங்கும் போது அவங்க தலைக்கு பின்னாடி இப்படி கை வச்சுட்டு நீங்க சொல்றதை சொல்லலாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எப்போ வேணாலும் சொல்லலாம். இது வந்து முழுசா கிடைக்கலனா ஆட்டோமேட்டிக்காவது கொஞ்சமாவது சில பேர் சொல் பேச்சு கேளாமல் இருப்பாங்க குழந்தைகள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சில பேர் நீ எல்லாம் நான் சொல்றதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தூங்கும் பொழுது பின்பக்கமாக நின்று அவங்க தொடவே தேவையில்லை, நீ நல்லா இரு, உனக்கு பிடிச்ச மாதிரி இரு, எந்த விதமான ஆபத்துல மாட்டிக்காத, நல்லா இருக்குன்னு சொல்லி பிளஸ் பண்ணும் பொழுது இந்த healing ஹேண்ட்ஸ் ஹீல் ஆகும். இது வந்து மேக்சிமம் ரொம்ப ரேர் எனக்கு தெரிஞ்சு. ஆக குழந்தைகள் நம்ம சொல்றதை கண்டிப்பா கேட்பாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த healing மெத்தட் நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அது அப்படியே அவங்களுக்கு கனெக்ட் ஆகும். அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கும், இப்படி இந்த வேலைக்கு போகணும், இந்த வேலைக்கு போகணும். அந்த இதில் நீங்க யாரும் வந்து அவங்கவுங்களோட சுதந்திரத்துக்கு விட்டுடுங்க. அவங்க வந்து அவங்க போற இடம், அவங்க போற திசை, அவங்க போற வாழ்க்கையில வந்து எந்த விதமான தோல்மை தோ தோல்வியும் இருக்கக்கூடாது. அவங்க போற இடத்துல ஷைனிங்கா இருக்கணும், அவங்க போற இடத்துல வெற்றியாளனா இருக்கணும்னு மட்டும் நீங்க வாழ்த்திக்கிட்டே இருங்க. போட்டு அடம் பண்ணிட்டு இதை தவறா பயன்படுத்தவே முடியாது. என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள நீ இருக்கணும் அப்படிலாம் நீங்க சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. இந்த healing அவங்களோட மைண்ட்ல இருக்கக்கூடிய ஆசைகளையும் நல்லா டெவலப் பண்ணி கொடுக்கும். நீங்க அதுல போய் கிராஸ் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய ரூட் ஆஃப் காசஸ் வந்து அவங்க மைண்ட்ல ஆல்ரெடி ரெஜிஸ்டர். அதுல எதுவும் தடங்கள் இல்லாமல், அதுல எதுவும் வந்து தோல்வி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க, ஆசீர்வதிக்கிறீங்க. ஆசீர்வாதம் தான் இங்க பெரிய healing ஹேண்ட்ஸ். ஆ அப்படின்னா பெரிய விஷயம், சீர் என்றால் இந்த பேலன்ஸ், சீர் செய்ப்பா அப்படிங்களா, ஈக்குவலைசேஷன். வாதம் என்றால் பஞ்சபூதத்தில், அதான் ஆசீர்வாதம். ஆ என்றால் பெரிய அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆ சீர் ஈக்குவலைசேஷன் வாதம், பஞ்சபூதத்தை அடக்கக்கூடிய அதான் ஆசீர்வாதங்கிற வார்த்தைக்கு பெரிய வாதம்னா அந்த அந்த டிசீஸ் கிடையாது. பஞ்சபூதத்தை அடக்கி நம்ம கையில கொடுக்க நீங்க நல்லாயிருன்னு சொல்ற அந்த வார்த்தை அங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதனாலதான் இந்த பதிவு இன்னைக்கு வந்து ஸ்பெஷலா. இது மாதிரி நீங்க வந்து healing ஹேண்ட்ஸா மாறினீங்கன்னா நம்ம குழந்தைகள் என்னைக்குமே எங்கேயுமே தோக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இது ஆரம்பத்துல நம்ம அவங்க தலையில தொட்டும் செய்யலாம், தொடாமலும் செய்யலாம். ஆனால் லெமன் வந்து தொட்டு செஞ்சா அவ்வளோ நல்லது. நார்மலாவே அவங்க நெகட்டிவிட்டி கீழே தான் உட்காரணும், வேற எந்த விரிப்பும் இருக்கக்கூடாது. அவங்க கீழே பூமியில தான் உட்காரணும். ஏன்னா அவங்க தலையில வைக்கும் பொழுது சக்திகள் அவங்க மூலமா வரும், நெகட்டிவிட்டி மூலாதாரத்து வழியாக பூமிக்கு போயிடும். ஸோ மெயின் பவர்ஸ் வந்து கீழே போகவே போகாது. ஏன்னா நீங்க வந்து லெமன் வைக்கும் பொழுது அதோட ஆக்டிவிட்டி ரவுண்ட்ஸ்ல தான் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா திரிச்சு கிளென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா கெட்டதெல்லாம் பூமியோடு போய்விடும். அதே மாதிரி நீங்க கால் வச்சு உட்காந்துருக்கும் போது உங்களோட செருப்பு எதுவும் போட்டிருக்காதீங்க, பூமியிலே இருக்கட்டும் கால், சரிங்களா? ஸோ மே கீழே எதுவும் மேட் போட்டிருக்க கூடாது. இந்த மாதிரி சேர்ல உட்காந்துட்டு சோஃபால கூட உட்காரலாம். பாதம் மட்டும் வந்து எப்போதுமே தரையில இருக்கட்டும், செருப்பு இந்த மாதிரி போட வேண்டாம். சரி, ஏதாவது இதை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
இதை எத்தனை முறை டைம் பண்ணணும்?
வாரம் ஒரு தடவை பண்ணாலே போதும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணா போதும். மற்ற நாள்ல பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, எல்லா நாள்லையுமே பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை அதோட சக்தி அதிகமாக இருக்கும். இன்னொரு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாம் ரிலாக்ஸா இருப்பீங்க. வீட்டில் இருக்கும் பொழுது அடிக்கடி வேகமா ஓடணும், ஸ்கூல் போகணும், இல்லை இல்லை ஏதாவது போகணும்னு மேக்சிமம் இருக்காது. அதனால ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நாள். சூரியன் வந்து healing ஹேண்ட்ஸ். சூரிய கதிர்கள் எத்தனை ஆயிரம் கைகளோடு நம்ம வந்து ரீச் ஆகுது ஞாயிற்றுக்கிழமை தெரியுமா? யாருக்குமே தெரியாது. அதனாலதான் அன்னைக்கு ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை ஏன் ரெஸ்ட் வச்சாங்க இந்த உலகத்துல ஃபுல்லா, மற்ற நாள் ஏன் வைக்கல அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நீங்க ரெஸ்ட்ல இருப்பீங்க, எந்த வேலையும் இருக்காது, மூளை அழகாக ஓய்வுல இருக்கும். அப்ப ஞாயிற்றுக்கிழமை கூடிய அந்த சூரியனில் இருக்கிற சக்தி அதிகமா நீங்க வாங்கிக்குவீங்க, ரீசார்ஜ் ஆயிப்பீங்க. அடுத்த திங்கட்கிழமையில அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் நீங்க வேகமா ஓடணும், அதுக்கு நீங்க பேட்டரி சார்ஜ் ஆகிற அற்புதமான நாள். அந்த நேரத்துல நம்ம ஹீல் பண்ணோம்னா, ரெஜிஸ்டர் பண்ணோம்னா, மைண்ட் செட் பண்ணோம்னா அந்த குழந்தை நல்ல குழந்தையே வளரும், எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இருக்காதுன்னு தான் இந்த மெத்தட்.
சரி, மார்னிங்கும் காலையில்.
மார்னிங் மார்னிங்னா சூப்பர். ஏந்திரிச்ச உடனே நம்ம வந்து டக்குனு குளிச்சுட்டு பண்ணலாம். ஒருவேளை பண்ணலாம், ஈவினிங் ஈவினிங் பண்ணலாம், தப்பில்ல. அந்த அதாவது அந்த ஈவினிங்கிறது ஒரு பிரீஸ் இருக்கும், காலையில இந்த பிரீஸ் இருக்கும். காலை ஈவினிங் தாராளமாக பண்ணலாம்.
பெண் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளுக்கு எப்படி? அது
ஆ அதுதான் சேம் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அதுல வந்து இந்த healing வந்து ஆண் பெண் பிரிக்கிறது கிடையாது. தாய் தந்தை ரெண்டு பேரும் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு மோடு வந்து இது கர்ப்பகத்துலேருந்து வந்த லிங்க்கு, த தந்தை வந்து இந்து நாதத்துலேருந்து வந்த லிங்க்கு. ஸோ ரெண்டுமே வந்து ஸ்பீடாக அந்த ஹீலிங்குள்ளே போகும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆதி காலத்துல செஞ்சது புதுசாலாம் வந்தது கிடையாது. எல்லாரும் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்ந்தாங்கன்னா அந்த காலத்துல ஒவ்வொருத்தவங்களும் அந்த கனெக்ஷன் நல்லா இருந்தது. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ ஏதோ ரூபத்துல நம்ம பிள்ளைகள் தடுமாறும் பொழுது, தடம் மாறும் பொழுது நான் உங்களுக்கு தெரியாம போகுது. தெரிஞ்சு எந்த தப்பும் யாரும் பண்ண போறது கிடையாது. சூழ்நிலையை காரணம், அந்த சூழ்நிலையை வந்து பாசிட்டிவா மாத்துது பாத்தீங்களா, அதுதான் அந்த healing. இந்த healing கொடுக்க கொடுக்க அந்த குழந்தை எங்கேயோ தடுமாறும் பொழுது, தடம் மாறும் பொழுது ஒரு ச-, ஒரு எங்கேருந்தோ ஒரு சக்தி, அது இறை சக்தியோடு சேர்ந்து நீ எங்க போகாத, இல்லைன்னா போக வைக்காது. அந்த நல்லது கெட்டது புரிய வைக்கும். இந்த பின் விளைவுன்னு சொல்லுவாங்க. ஒரு வேலை செய்யறோம், ஒரு செயல் செய்யறோம்னா அந்த கில்லுனா வலிக்கும், அந்த குழந்தைக்கு தெரியணும். திட்டினா ஐயோ அவங்க மனசு பாதிக்கப்படுவாங்க தெரியும், முன்னாடி தெரியாது. பின் விளைவுகள் அடுத்தது என்ன, இதை செஞ்சா இந்த செயல் போனா அடுத்தது வந்து இந்த மாதிரியான எஃபெக்ட் இருக்கும், இதை செஞ்சா நாளைக்கு வந்து இது அசிங்கமாகும், இதை செஞ்சா இது வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு எடுத்த காரியங்கள் எடுக்கும் முடிவுகள் வந்து தப்பு தப்பா எடுப்பாங்களே, அது நடக்காது. இது அவங்களுக்கு கொடுக்க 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 அவங்க சக்தி பீடமா மாறுவாங்க. நல்லது கெட்டது தெரியும். அவங்க போற இடத்துல நல்லது நடந்துச்சுன்னா எடுத்துப்பாங்க, கெட்டதுன்னு ஆட்டோமேட்டிக்கா அங்கேருந்து எஜெக்ட் ஆகி தானாலே வந்துருவாங்க. ஏன்னா மூளையில அங்க ரெஜிஸ்டர், நீ நல்லது மட்டும் தான் எடுத்துக்கணும், கெட்டது வந்து அங்கேருந்து கிளம்பிரு. அப்ப அந்த மூளை ஆட்டோமேட்டிக்கா அதை ரெஜிஸ்டர் பண்ண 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 எங்கேயாவது ஒரு இடத்துல கெட்டதுக்கு போறாங்களா, அங்க ஆட்டோமேட்டிக்கா எஜெக்ட் ஆகி வந்துருவாங்க. எங்க நல்லது இருக்கோ அங்க போய் அப்டேட் பண்ணிக்குவாங்க. இது வந்து அவங்க செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. மூளை ஆல்ரெடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க, நல்லது மட்டுமே செய், கெட்டது செய்யாதுன்னு நீங்க போட்டிருப்பீங்க. அது மூளையில அங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், மைண்ட் செட் ஆயிருக்கும். ஸோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா அப்படி அழகா கொண்டு போவாங்க. ஸோ ஒரு தாய் தந்தை இது செய்யும் பொழுது சொல்வாக்கு செல்வாக்காக வேண்டும். செல்ல குழந்தைகள் என்னைக்குமே நல்ல குழந்தைகளாகவே இருப்பார்கள்.
மற்றவர்களுக்கு எப்படி நம்ம கொடுக்குறது நம்பிக்கை?
மற்றவர்கள்னா
இப்போ சில்ட்ரன்ஸ் குழந்தைங்க இல்லாமல்.
மற்றவங்களுக்கு வந்து வேற வேற healing இருக்காது, வருங்காலத்துல சொல்றோம். இது வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளுக்கான ஒரு சாப்டராகவே நான் தனியாவே சொல்லியிருக்கேன் இது. ஸோ மற்றவங்களுக்கு வந்து ஹீல் பண்ணலாம். இந்த ஹீலர்ஸ்லாம் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ரேகி healing இருக்கு, இன்னைக்கு நிறைய healing இருக்கு, healing மெத்தட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹோலிஸ்டிக் healing இருக்கு, ரேகி இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெரைட்டி வெரைட்டியா இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து மற்ற பேஷண்ட்ஸ் ஹீல் பண்ற மெத்தட்ஸ் இருக்கு. அது வந்து வருங்காலத்துல அது ஒரு பதிவாகவே போடுவோம். அது எப்படி ஹீலர்ஸ் எப்படி ஹீல் பண்றது, அவங்க மற்ற நெகட்டிவ்லேருந்து எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, மற்றவங்க ஹீல் பண்ணும்போது பேஷண்ட் கிட்ட இருந்து நம்ம எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது வந்து தனியாகவே நம்ம போடுறோம். இது வந்து இந்த பதிவு நான் முக்கியமா எடுத்ததுக்கு காரணம், இன்னைக்கு வந்து நிறைய ரோட்ல பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் வந்து அவங்க குழந்தைங்கள்ட்ட சொல்லி சொல்லி பார்த்து அவங்க வாதாடி சண்டையிட்டு அவங்க பிரிஞ்சு போற விஷயங்கள்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த பதிவு வந்து எத்தனை பேருக்கு ரீச் ஆகுதுங்கிறது எனக்கு தெரியல. ஆனா ரீச் ஆகுறவங்களுக்கு எல்லாமே ஒரு விஷயம், நம்ம குழந்தை நம்மளாலே அதை வந்து ரெட்டிஃபை பண்ணிக்க முடியும், அவங்கள்ட்ட இருக்கிற ப்ராப்ளத்தை நம்ம சொல்லி புரிய வைக்க முடியும், நம்மளாலே நம்ம மைண்ட்ல யோசிச்சு அவங்கள வந்து சீர் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த லிங்க்ல இன்னைக்கு நான் முக்கியமா பார்க்க போறது. ஒரு ஹீல் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கனெக்டிவ் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க உங்களுக்கு ஏதாவது அவங்க தப்பா இருக்காங்க, தப்பா போறாங்கன்னு சொன்னா கூட நீங்க உட்காந்துட்டு அமைதியா மகனே மகளே நீ இது வந்து தப்பு, நீ வந்து நீ திருத்திக்கோன்னு இங்க சொன்னாலே அங்க கேட்கும். கடவுள்ட்டு கடவுள் கடந்து கடவுள் சக்தி கடக்கிறது இருந்தா கடக்கிறது, உள்ளே என்பது உள்ளே சக்தி என்பது. அப்போ நீங்க கடவுளாக இருக்கக்கூடிய உங்க பிரெயின் நீங்க ஸ்ட்ராங்கா சரணாகதியோட ஒரு நிலையோட சொல்லிட்டா போதும், ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும். அவங்க எங்க இருந்தாலும் ஒருவேளை அவங்களுக்கு வந்து தடம் மாறி இருந்தாலோ அவங்க ஆட்டோமேட்டிக்கா தடம் அவங்க ரிவைஸ் வந்து பாசிட்டிவ் ஆகி நம்ம வந்து வீட்டுக்கு வந்து நல்லபடியாகவே இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்ததுனால தான், நடந்துட்டு இருக்கிறதுனால தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு இந்த பதிவு, இந்த வருங்காலம் நம்மளுடைய சந்ததிகள் நல்ல எனர்ஜியோட அவங்க எங்கேயுமே சிக்காம நல்ல அவங்க எந்த லைன் எடுக்கிறாங்களோ அதை ஷைன் ஆகணுங்கிறது தான் மெயின் இந்த healing. ஸோ அதனால இது பெற்றோர்களாக முடியும். ஆஹ் இது வந்து இன்னொரு பகுதி, இதை பார்த்துட்டு இருக்கவங்க வந்து சில பேருக்கு வந்து தாய் தந்தையர்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இல்லாம இருக்கலாம். இப்போ அவங்களே வந்து செல்ஃப் healing பண்ணிக்கிட்டு நான் வந்து இதை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சேம் அதே தான், நம்மளே உட்காந்துக்கோங்க செல்ஃப் ஹீலிங்க்கு. இதை வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். நானே இருக்கணும், எனக்கு நிறைய தடைகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதே தான் சிம்பிள். இப்படி கை வச்சுக்கிறீங்க, லெமன் வச்சுக்கிறீங்க, அப்படியே கை வச்சுக்கோங்க. இந்த கை நோ எங்கேயும் வெளியில நீட்டிட்டு கூடாது, உள்ளடக்கமா வச்சுக்கோங்க. ஏன்னா இது செல்ஃப் healing. இந்த கை வந்து இப்படி மடக்கிறீங்க, சிம்பிள், உள்ள போயிடணும். இப்படி மடக்கிட்டு இப்படி வச்சிடணும். புரிஞ்சுக்கோங்க. வெளியில அப்பா அம்மா பண்ணும்போது மட்டும்தான் இது ஆண்டனாவா உங்களை நோக்கி இருக்கணும், கை வைக்கணும். செல்ஃப் healing பண்ணிக்கணும், நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்கணும், நான் வீட்டுல தனியா தான் இருக்கேன், எனக்கு அப்பா அம்மா கிடையாதுன்னு சொல்றவங்க அந்த குழந்தைகள் வந்து என்ன பண்ணணும், பாக்குறவங்க அப்படி உட்காந்துட்டு செல்ஃப் healing. அப்ப இந்த கை ரெண்டு ஆண்டனா உள் பக்கமா இருக்கணும் இப்படி. அப்ப இது இங்க வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன், இதான பவர் பாயிண்ட். இப்ப அப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அதே ஓம் சொல்லிட்டு நீ வந்தாலே போதும். சொல்லும் போயிட்டு சொல்லிட்டு ஓம் சொல்லிட்டு நான் இதுவாக வேண்டும், மீன்ஸ் ஒரு கலெக்டர் ஆகணும், நான் டாக்டர் ஆகணும், நான் சயின்டிஸ்ட் ஆகணும், நான் வந்து தொழில்நுட்பத்துல பெருசாகணும், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் நல்ல ஒரு பெரிய பிசினஸ் மேன் ஆகணும், என்ன வேணாலும் நினைங்க. பாசிட்டிவா நினைக்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் இது டிக் ஆகும், நெகட்டிவிட்டி டிக் ஆகாது. ஏன் அப்படின்னா பிரபஞ்சமே என்னைக்குமே பாசிட்டிவ் தான். நீங்க எப்படி நினைச்சாலும் இது நடக்க முடியாது. செல்ஃப் healing பண்ணாலும் சரி, அவங்க ஃபீல் பண்ணாலும் சரி, பாசிட்டிவிட்டி நல்ல விஷயங்கள் மட்டுமே மக்களால் இந்த ஹீலிங்குள்ள, ஏன்னா healing ஏஞ்சல் அந்த மாதிரி தான், நெகட்டிவிட்டிக்கு போகவே மாட்டாங்க. ஸோ இந்த healing ஏஞ்சல்ஸ் எப்பொழுதுமே நமக்கு பின்னாடி எப்படி இருக்கு, எட்டு திகை எட்டு திசையிலும் நம்மள நான்கு கோணங்கள்லையுமே எப்படியுமே நம்மளை சுத்தி ப பதினெட்டு சித்தர்கள் இருக்கிற மாதிரி எட்டு தேவதைகள் இருப்பாங்க. அவங்க எப்பொழுதுமே அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்படிதான் நம்ம நல்லது மட்டும்தான் இங்க எங்கேருந்து கடந்தப்படும், கடத்தப்படும். ஸோ அந்த healing மெத்தட்ஸ்லாம் ஆதி காலத்துல இருந்தது. அதனால்தான் அனுகூலம் அப்படின்ற ஒரு பேர் சொல்லுவாங்க. அனுகூலம் செய்ய ஐயா அப்படிம்பாங்க. போயிட்டு ஒரு சிவன் கிட்டயோ அடியார்கள்ட்டயோ ஐயா நான் நினைத்த மாதிரி அனுகூலம் செய்யுங்க அப்படின்னா, அனுகூலம்னா அனுதினமும் எல்லா சக்திகளும் நமக்கு கூட வேண்டும். கூட வேணும்னா சக்தியாக வேண்டும், எனக்கு பூர்த்தியாக வேண்டும், முகூர்த்தமாக வேண்டும் அப்படிங்கிறது தான் அனுகூலம் செய்யையா ஐயா என் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அனுதினமும் அனுகூலமாக வேண்டும் என்றால் நாம் முன்னோர்களை கடந்த பாதைகளை சொல்லி வைத்ததை செஞ்சு பார்ப்போமே. இது மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடும். வருங்காலம் பிள்ளைகள் நன்றாக வளர்வாங்க, எந்த ஐயமும் இல்லை. அதனால ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் சொல்றேன்.
சார், ரெண்டு டூ கிட்ஸ் இருக்காங்க, ரெண்டு பேர்.
ஆ ரெண்டு பேருக்குமே செய்யலாம். ஒருத்தவங்க வீட்டுல ஒரு கிட்ஸ்க்கு மட்டும் சொல்லலை, இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு செஞ்சு முடிச்சுட்டு ஒரு ஒன் மினிட் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீ போப்பா அப்படின்ட்டு அவங்கள வைக்கலாம். அது மாதிரி எத்தனை பேர் இருந்தாலும் வரிசையா செய்யலாம். இது கணக்கே கிடையாது. அதை பண்ணி முடிச்சு விட்டு மறக்காதீங்க. கண்டிப்பா உப்புல கை கழுவிடணும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளை கிளென்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். இல்லைன்னா குளிச்சாலும் சரி, இல்லைன்னா தலையை மட்டும் நம்ம நினைச்சிட்டு பண்ணாலும் சரி, இல்லைன்னா கால் மட்டும் கணுக்கால் வரைக்கும் கழுவிட்டு வந்தாலும் சரி. ஆக உப்புல வந்து கொஞ்ச நேரம் கையில வச்சுட்டு அதை நம்ம வந்து வாஷ்ரூம்ல வந்து கழுவி விட்டாலே போதுமான விஷயம்தான். ஓகே, இந்த பதிவு ஒரு எல்லாருக்கும் போய் சென்றடையட்டும். பார்க்குறவங்கெல்லாம் அப்படி பார்த்துட்டு சும்மா இல்லாம மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. பல பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை வந்து இந்த மாதிரி ஹீல் பண்றதுக்கு தெரியாமலும், இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி சீர் செய்வதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க. இப்படி செஞ்சாக்கா அவங்க ஆன்சைட்டில இருந்து விடுபடுவாங்க, குழப்பத்துல இருந்திருப்பாங்க, என்ன தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது தெரியாம இருப்பாங்க. அத்தனைக்கு நீங்க சக்தியை தான் கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் தான் அவங்க விருப்பத்தை கொடுக்குறீங்க. அவங்க விருப்பத்துக்கு நீங்க வழியை ஓப்பன் பண்ணி விடுறீங்க, எந்த தடையும் இல்லாமல். இதுதான் நீங்க வந்து கவனமா இருக்க வேண்டிய விஷயம். ஆக இந்த கே வம்பு தும்புக்கும் போயிடக்கூடாது. ஒருவேளை கோவப்படுறவங்க நீ சாந்தமாயிரு, சாந்த சுரூபமாயிருன்னு சொல்லி சொல்லலாம். அவங்க வந்து கோவப்படுற ஆரம்பிச்சா அப்படி சாந்தமாக இருந்து நீங்க கண்கூடாக பார்க்கலாம். எப்படி என்ன வார்த்தைகள் நீங்க சொல்றீங்களோ அந்த சொல்வாக்கு செல்வாக்காக சக்தி வாக்காக மாறும் இந்த healing மெத்தட்ல. லெமன், அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? இப்போ நீங்க வந்து ஹீல் பண்ணிட்டீங்க ஞாயிற்றுக்கிழமை, இதை கட் பண்ணி தூர போட்டு போட்டுருங்க, அவ்வளவுதான். இந்த லெமன் வந்து ஹீல் பண்ண பிறகு ஒரு லெமன்லேயே பத்து பேருக்கு வேணா ஹீல் பண்ணலாம். ஆனா முடிச்ச பிறகு இதை கட் பண்ணிடுங்க. ஏன்னா அவ்வளோ நெகட்டிவும் இதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கும், சக்தியை கொடுத்துருக்கும். அதனால அதுக்கப்புறம் இது தேவையில்லை. இதை கட் பண்ணிட்டு நீங்க வந்து எப்போதும் போல அந்த திருஷ்டிக்கு தூக்கி போடுவாங்களே அந்த மாதிரி கால் படாரத்துல தூக்கி போட்டாலே போதும், மிகவும் சிறப்பாக இருக்கும் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் இந்த நேர்காணலை பாருங்க. பார்த்தவங்க கண்டிப்பா முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு போகட்டும், பல பிரச்சனைகள் தீரும். நன்றி, வணக்கம்.